ஹாய், ஞாபக மறதிங்கிறது வயதாகும் போது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு பாதிப்பு. ஆனால் நம்ம இப்போ என்ன நினைக்கிறோம்? வயதானா ஞாபக மறதி வரும், அது வயதுனால தான் வருது, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி இல்லை. இந்த ஞாபக மறதி வருவதற்கு உடம்பில் சில சத்து குறைபாடுகளும் காரணமாக இருக்கிறது. விட்டமின் B12, அதுபோல தைராய்டுங்கிற சுரப்பி சரியாக வேலை செய்யாம இருக்கிறது. இது ரெண்டும் ஞாபக மறதி வருவதற்கு காரணமாக இருக்குது. அதனால வயதான காலத்துல ஞாபக மறதி வந்தா அது வயதுனால தான் வருகிறது என்று நினைக்காமல் இந்த விட்டமின் B12 மற்றும் தைராய்டு இது எப்படி இருக்குதுன்னு பரிசோதனை பண்ணி பார்த்துக்கிட்டு அதில் குறைபாடு இருந்து அதை சரி பண்ணுனா இந்த ஞாபக மறதி நல்லா ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. அதனால வயதானவங்க எல்லாரும் வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த விட்டமின் B12 உடம்புல எவ்வளவு இருக்குது, தைராய்டு சுரப்பி எப்படி வேலை செய்கிறது என்பதை பரிசோதனை பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். ஓகே.